ஆகாஷவாணி. செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான முதற்கட்ட வாக்குப்பதிவில் காலை பதினோரு மணி நிலவரப்படி இருபத்து ஆறு புள்ளி ஏழு இரண்டு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளன. பிரதமர் திரு நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பதவியேற்ற முதல் நூறு நாட்களில் தமிழகத்தில் பல திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். தேசிய அளவில் ஏற்படும் பேரிடர் முன்னெச்சரிக்கை மற்றும் மீட்புப் பணிகள் தொடர்பான இரண்டு நாள் கருத்தரங்கம் இன்று சென்னையில் தொடங்கியது. இந்தியா அமெரிக்கா இடையே பாதுகாப்பு, தொழில்நுட்பம் உள்ளிட்ட துறைகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் இருதரப்பு ஒத்துழைப்பு குறித்து அதிகாரிகள் நிலையிலான ஆய்வுக் கூட்டம் புதுதில்லியில் நடைபெற்றது. சீன ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் மால்விகா பன்சோத் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான முதற்கட்ட வாக்குப்பதிவு இன்று காலை ஏழு மணிக்கு தொடங்கி அமைதியாகவும் விறுவிறுப்பாகவும் நடைபெற்று வருகிறது. காலை பதினோரு மணி நிலவரப்படி இருபத்தாறு புள்ளி ஏழு இரண்டு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளன. தோடா மாவட்டத்தில் உள்ள செனாப் பள்ளத்தாக்கு, கிஸ்துவார், ராம்பன், தெற்கு காஷ்மீர் பகுதியில் உள்ள அனந்த்நாக், புல்வாமா, ஷோபியான் மற்றும் குல்காம் மாவட்டங்களில் உள்ள இருபத்து நான்கு சட்டப்பேரவைத் தொகுதிகளில் இந்த வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. உதாம்பூர், தில்லி ஆகிய இடங்களில் உள்ள முப்பத்தைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட காஷ்மீரி பண்டிட்டுகள் வாக்களிக்க ஏதுவாக ஜம்முவில் பத்தொன்பது வாக்குச்சாவடிகளும், உதாம்பூரில் ஒரு வாக்குச்சாவடியும், தில்லியில் நான்கு வாக்குச்சாவடிகளும் அமைக்கப்பட்டுள்ளன. வாக்குப்பதிவு மாலை ஆறு மணி வரை தொடர்ந்து நடைபெறும். இன்றைய தேர்தலில் இருநூற்று பத்தொன்பது வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். இருபத்து மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்டோர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். வாக்குப்பதிவு நடைபெறும் தொகுதிகளில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. தேர்தலை அமைதியாகவும் நேர்மையாகவும் நடத்துவதற்கு தேவையான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாக ஜம்மு காஷ்மீர் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. மூவாயிரத்து இருநூற்று எழுபத்தாறு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டு அவை நூறு சதவீதம் இணையதளம் மூலம் கண்காணிக்கப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இரண்டாவது கட்டமாக இருபத்தாறு தொகுதிகளில் வரும் இருபத்தைந்தாம் தேதியும், மூன்றாவது மற்றும் இறுதிக்கட்டமாக நாற்பது தொகுதிகளில் அடுத்த மாதம் ஒன்றாம் தேதியும் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. வாக்கு எண்ணிக்கை அடுத்த மாதம் எட்டாம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே மூன்றாவது மற்றும் இறுதிக்கட்ட தேர்தலில் நானூற்று பதினைந்து வேட்பாளர்கள் போட்டியிடுவது உறுதியாகியுள்ளது. வேட்பு மனுக்களை விலக்கிக் கொள்ள கடைசி நாளான நேற்று முப்பத்து நான்கு வேட்பாளர்கள் தங்களது மனுக்களை விலக்கிக் கொண்டுள்ளனர். குஜராத் மாநிலம் காந்தி நகரில் நடைபெற்று வரும் நான்காவது புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி முதலீட்டாளர்கள் மாநாட்டின் நிறைவு நாளான இன்று நடைபெறும் நிகழ்ச்சியில் குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் கலந்து கொள்கிறார். முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய எரிசக்தித்துறை அமைச்சர் திரு பிரகலாத் ஜோஷி, வரும் ஆறு ஆண்டுகளில் நிறைவேற்றப்படவுள்ள புதிய எரிசக்தி திட்டங்கள் குறித்து அரசு துறை அதிகாரிகளுடன் தனியார் துறையினர் ஆய்வு செய்ய உள்ளதாக தெரிவித்தார். மாற்று எரிசக்தி துறையில் இந்தியா உலக நாடுகளுக்கு முன்னோடியாக திகழ்வதாகவும் அவர் குறிப்பிட்டார். புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி தொடர்பான விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்த வேண்டும் என்றும் அமைச்சர் கேட்டுக் கொண்டார்.
பிரதமர் திரு நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பதவியேற்ற முதல் நூறு நாட்களில் தமிழகத்தில் பல்வேறு திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். புதுதில்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தின் நெடுஞ்சாலை திட்டங்களுக்கு இருபதாயிரம் கோடி ரூபாயும் ரயில்வே துறைக்கு ஆறாயிரம் கோடி ரூபாயும் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். தமிழகத்தில் அண்மையில் அறிமுகம் செய்யப்பட்ட இரண்டு வந்தே பாரத் ரயில்களையும் சேர்த்து மொத்தம் ஒன்பது சொகுசு ரயில்கள் இயக்கப்பட்டு வருவதாக டாக்டர் எல் முருகன் கூறினார்.
தமிழகத்தினுடைய ஹைவேக்களை பொறுத்தளவுக்கு இருபதாயிரம் கோடி ரூபாய்க்கு இந்த நூறு நாட்களில் நிதிக்கான திட்டங்கள் அப்ரூவ் செய்யப்பட்டிருக்கிறது. செமி கண்டக்டர் இது ஒரு மிகப்பெரிய ஒரு மிஷன். அதில் இந்தியாவில் கிட்டத்தட்ட எழுபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு இந்த செமி கண்டக்டர் மிஷனானது நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இரண்டு வந்தே பாரத் ரயில்களை தமிழகத்திற்கு கொடுத்திருக்கிறார்கள். ஒன்று சென்னையிலிருந்து நாகர்கோயிலுக்கு ஒரு வந்தே பாரத் ரயில், இன்னொன்று மதுரையிலிருந்து பெங்களூருக்கு ஒரு வந்தே பாரத் ரயில். ஏற்கனவே ஏழு வந்தே பாரத் ரயில்கள் தமிழகத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ரயில்வே திட்டங்களுக்கு கிட்டத்தட்ட ஆறாயிரம் கோடி ரூபாய் ஆனது தமிழகத்திற்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. எஃப்எம் ரேடியோ ஸ்டேஷன்ஸ் அதனுடைய ஏலத்திற்கு அனைத்து சின்ன சின்ன நகரம் ஏ சிட்டி, பி சிட்டி எல்லாம் கூட அந்த எஃப்எம் ரேடியோவானது வேண்டும் என்பது. அதில் இரநூத்தி முப்பத்தி நாலு நகரங்கள் இந்தியா முழுவதும் கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் பதினோரு நகரங்கள் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. தூத்துக்குடி துறைமுக மேம்பாட்டிற்காக கிட்டத்தட்ட ஏழாயிரம் கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் ஆனது வ உ சி துறைமுகத்திற்கு இந்த நூறு நாட்களில் ஒதுக்கப்பட்டிருக்கிறது.
அன்னையின் பெயரில் மரம் வளர்ப்போம் இயக்கத்தின் கீழ் மத்திய தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் சார்பில் இதுவரை ஏழாயிரம் மரக்கன்றுகள் நடப்பட்டுள்ளன. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் உள்ள நகர்ப்புறங்கள் மற்றும் கிராமப்புற பகுதிகளில் இந்த இயக்கத்தை செயல்படுத்துவதற்கென கள அலுவலர்கள் நியமிக்கப்பட்டு மரக்கன்றுகள் நடப்பட்டு வருகின்றன. இவ்வாண்டு உலக சுற்றுச்சூழல் தினத்தன்று பிரதமர் திரு நரேந்திர மோடி அறிவித்த இந்த மரம் நடும் திட்டத்தை சிறப்பாக நிறைவேற்றுவதற்கு அமைச்சகம் முனைப்பான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. கடந்த மாதம் இரண்டாவது வாரம் முதல் படிப்படியாக இப்பணிகள் நிறைவேற்றப்பட்டு வருகின்றன. இது தொடர்பாக மத்திய தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், நேற்று முதல் தொடங்கப்பட்டுள்ள தூய்மையே சேவை இயக்கத்தை நடத்துவதற்கு விரிவான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த இருவார காலத்தில் அன்னையின் பெயரில் மரம் வளர்ப்போம் இயக்கத்தில் கூடுதலாக மரக்கன்றுகளை நடுவதற்கும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள். நாடு முழுவதும் நவீன கட்டமைப்பு வசதிகள், இளையோருக்கு திறன் பயிற்சி மற்றும் வேலை வாய்ப்புகளை வழங்குவதற்காக இரண்டு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டம், மகளிர் மேம்பாட்டிற்காக மத்திய பட்ஜெட்டில் மூன்று லட்சம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு, போட்டித் தேர்வுகளில் முறைகேடுகளை தடுக்கும் மசோதா, ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் அறிமுகம், மனநல ஆலோசனைகளை வழங்குவதற்கான தொலைபேசி உதவி சேவை, புகையிலை பயன்பாடற்ற கல்வி நிறுவனங்களுக்கான விழிப்புணர்வு பிரச்சார இயக்கம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
தேசிய அளவில் ஏற்படும் பேரிடர் முன்னெச்சரிக்கை மற்றும் மீட்புப் பணிகள் தொடர்பான இரண்டு நாள் கருத்தரங்கம் இன்று சென்னையில் தொடங்கியது. பாதுகாப்புத்துறையின் தென்பிராந்திய ராணுவ மையம், மத்திய உள்துறை அமைச்சகத்தின் தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் உள்ளிட்ட முப்பத்தாறு துறைகளைச் சேர்ந்த உயர் அதிகாரிகள் இந்த கருத்தரங்கில் முக்கிய உரையாற்றுகின்றனர். வானிலை முன்னறிவிப்பு, கடல் ஆராய்ச்சி உள்ளிட்ட துறைகளைச் சேர்ந்த அதிகாரிகளும் இதில் கலந்து கொண்டு தொழில்நுட்பம் தொடர்பான விவரங்களை எடுத்துரைக்க உள்ளனர். இந்த கருத்தரங்கில் தொடக்க உரையாற்றிய தமிழக அரசின் முதன்மைச் செயலாளர் திருமதி அமுதா, தமிழகத்தை தாக்கிய புயல்களின் போது மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து விரிவாக எடுத்துரைத்தார். அனைத்து துறைகளும் ஒருங்கிணைந்து பேரிடர் காலத்தின்போது பணியாற்றுவதாக குறிப்பிட்ட அவர், கடலோர மாவட்டங்களில் பலத்த சேதங்கள் ஏற்பட்ட போதிலும் உடனடியாக அதிலிருந்து மீள்வதற்கான பணிகள் மேற்கொள்ளப்பட்டதாக கூறினார். எனினும் பேரிடர்களை முன்கூட்டியே துல்லியமாக அறிவதற்கான தேவை உள்ளதாகவும் கூடுதலாக ஒருங்கிணைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளதாகவும் திருமதி அமுதா குறிப்பிட்டார். நாகப்பட்டினத்தில் உள்ள தமிழ்நாடு மீன்வள பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழா இன்று நடைபெற்றது. இதில் தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கினார். இந்த பட்டமளிப்பு விழாவில் முன்னூற்று முப்பத்தி இரண்டு மாணவர்களுக்கு பட்டங்கள் வழங்கப்பட்டன. இந்தியா அமெரிக்கா இடையே பாதுகாப்பு, தொழில்நுட்பம், விண்வெளித்துறை ஒத்துழைப்பு, தூய்மை எரிசக்தி ஆகிய துறைகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் இருதரப்பு ஒத்துழைப்பு குறித்த அதிகாரிகள் நிலையிலான ஆய்வுக் கூட்டம் புதுதில்லியில் நடைபெற்றது. இந்திய தரப்பில் இரண்டு வெளியுறவுத்துறை அதிகாரிகளும் அமெரிக்க தரப்பில் இரண்டு அதிகாரிகளும் இந்த ஆய்வுக் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். மண்டல மற்றும் சர்வதேச அளவிலான விஷயங்கள் குறித்தும் அப்போது விவாதிக்கப்பட்டது. இந்திய அமெரிக்க ஒத்துழைப்பு குறித்து அமைச்சர்கள் நிலையில் நடைபெறவுள்ள கூட்டத்திற்கு முன்னோடியாக அதிகாரிகள் நிலையில் இந்த சந்திப்பு நடைபெற்றதாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஆந்திர பிரதேச மாநிலம் விஜயவாடாவில் மழை வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ஒட்டுமொத்த நிவாரணத் திட்டத்தை முதலமைச்சர் திரு சந்திரபாபு நாயுடு அறிவித்துள்ளார். விஜயவாடா நகரில் உள்ள முப்பத்து இரண்டு வார்டுகளில் கடுமையாக பாதிக்கப்பட்ட வீடுகளை சரி செய்வதற்கு ஒவ்வொரு குடும்பத்திற்கும் இருபத்தைந்தாயிரம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என்று அவர் அறிவித்துள்ளார். மேலும் முதல் மற்றும் இரண்டாவது தளங்களில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்றும் அறிவித்துள்ளார். இந்திய பங்குச்சந்தைகள் இன்று காலை வர்த்தகம் தொடங்கியபோது சரிவை சந்தித்தன. உலக பங்குச்சந்தை நிலவரத்திற்கேற்ப அதிக அளவில் தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்களின் பங்குகள் விற்பனைக்கு வந்ததை அடுத்து பங்குச்சந்தைகள் சரிவை சந்தித்துள்ளன. சீன ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் மால்விகா பன்சோத் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். சாங்சோவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் இருபத்தாறு இருபத்தி நான்கு, இருபத்தொன்று பத்தொன்பது என்ற செட் கணக்கில் இந்தோனேஷியாவின் கிரிகோரியா மரேஸ்காவை வென்றார். ஆஸ்திரேலிய சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீவல்லி ராஷ்மிகா காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான முதற்கட்ட வாக்குப்பதிவில் காலை பதினோரு மணி நிலவரப்படி இருபத்தாறு புள்ளி ஏழு இரண்டு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளன. பிரதமர் திரு நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பதவியேற்ற முதல் நூறு நாட்களில் தமிழகத்தில் பல திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். தேசிய அளவில் ஏற்படும் பேரிடர் முன்னெச்சரிக்கை மற்றும் மீட்புப் பணிகள் தொடர்பான இரண்டு நாள் கருத்தரங்கம் இன்று சென்னையில் தொடங்கியது. இந்தியா அமெரிக்கா இடையே பாதுகாப்பு, தொழில்நுட்பம் உள்ளிட்ட துறைகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் இருதரப்பு ஒத்துழைப்பு குறித்த அதிகாரிகள் நிலையிலான ஆய்வுக் கூட்டம் புதுதில்லியில் நடைபெற்றது. சீன ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் மால்விகா பன்சோத் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.